அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதி நாட்களில் என்ன வாங்கணும், என்ன வாங்கக்கூடாது? அட்சய திருதியில் நாம் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. மீறி செய்தால் அது நமக்கு வறுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக ரீதியாக பல விதிகளில் சிறப்பு வாய்ந்த நாளாக தான் அட்சய திருதி நாள் கருதப்படுது. வருடத்தில் மிகவும் மங்களகரமான நாள். இந்த நாட்களில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதன் பலன் பெருகி கொண்டே இருக்கும். இந்த நாட்களில் எந்த காரியத்தை துவங்குவதற்கும் சுப காரியங்கள் நடத்துவதற்கும் நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் பலரும் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கும் நாளாக தான் அட்சய திருதி நாள் மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கான சிறப்பான நாள் என்பதால் பலரும் இந்த நாட்களில் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் தங்கத்தை வாங்கியும் புதிய சொத்துக்களை வாங்கியும் அதிக ஆர்வம் காட்டுகிறாங்க. அட்சய திருதி நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன பொருட்களை இந்த நேரத்தில் வாங்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். புதிய தொழில் துவங்குவதற்கு முதலீடு செய்பவர்கள், புதிய சொத்துக்கள் வாங்குபவர்கள் என பலரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு திருநாள் அப்படின்னே சொல்லலாம் இந்த அட்சய திருதி நாளை. அட்சய திருதி என்பது தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்த்து வைக்க வேண்டிய நாளாக பலரும் நினைத்து கொண்டிருக்காங்க. ஆனால் இது தானம் பெறுவதற்கான நாள் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியின் அருளை நாம் பெறுவதற்கான நாளும் கூட சித்திரை மாத வளர்பிறையில வரக்கூடிய திருதியை திதி என்பதால் கூட இந்த திதியில செயல்படும் செயல்களின் பலன்கள் பெருகி கொண்டே போகும் என்பது ஐதீகம். நம்முடைய சேனலில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. நிறைய பேர் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துட்டு அவர்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐயா, நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஜோதிட பலன் பார்த்தோம், ஆனால் எங்களுடைய கடன் பிரச்சனை தீரவில்லை. உங்ககிட்ட பார்த்தவுடன் எங்களுடைய கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் சொன்ன பரிகாரங்களை செஞ்சோம், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இது போல் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்களும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய ஜோதிட பலன்களை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதி அன்று கண்டிப்பாக தங்கம் வாங்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. அதே சமயம் இது மங்களகரமான நல்ல நாள் என்பதால் திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்கான தங்கம், புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆதிசங்கரால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமியின் அருளால் தங்கம் நெல்லி கிடைத்த நாள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் பிச்சாண்டராக வந்து அன்னபூரணியிடம் உணவு பெற்று பசி பிணியில இருந்து விடுபட்டதும் பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்று இந்த அட்சய திருதி நாளில் அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதி நாட்கள்ல மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட அவருக்கு விருப்பமான பொருளான கல்லுப்பை வாங்குவது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. அட்சய திருதி நாட்கள்ல மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட அவருக்கு விருப்பமான பொருளான கல்லுப்பை வாங்குவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. மகாலட்சுமி பாற்கடல்ல இருந்து தோன்றியவள் என்பதால் உப்பினை அவளுடைய தாய் வீடு சொத்தாக கருதுவதால் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருளாக உப்பினை சொல்லப்படுது. இந்த உங்களுடைய வீட்டில் எந்த பொருள் குறைந்தாலும் உப்பு மட்டும் குறையக்கூடாது என்பாங்க. அட்சய திருதி நாட்களில் கல்லுப்பையும் மங்கள பொருளான மஞ்சளையும் வாங்கி வைத்து நீங்கள் வழிபடலாம். அட்சய திருதி நாட்களில் வாங்க முடியவில்லை என்றால் ஏற்கனவே வாங்கி வைத்த உப்பு மஞ்சள் பொடியை பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அட்சய திருதியில் தானம் செய்வதற்கான நாள் என்பதால் இந்த நாட்களில் அரிசி, பருப்பு, கோதுமை, ஆடை போன்ற பொருட்களை தானம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றாலும் உங்களுடைய ஏதாவது ஒரு உயிரினத்தின் பசியை போக்கும் வகையில் அன்னதானம் நீங்கள் செய்யலாம். இந்த ஆண்டு அட்சய திருதி மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. மே பத்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரை இந்த திருதியை திரி இருக்கு. இதனால் நாள் முழுவதும் மகாலட்சுமியின் தேவியின் அருளை பெறுவதற்கு வழிபடலாம். இருந்தாலுமே இந்த நாட்களில் சுக்கிர ஓரை மற்றும் நல்ல நேரத்தில் பூஜை செய்வதும் மங்கள பொருட்களை வாங்குவதும் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று சுக்கிர ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஆனால் திருதியை திதி காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு தான் துவங்குகிறது என்பதால் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அட்சய திருதி வழிபாட்டினை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நல்ல நேரத்தில் மகாலட்சுமியை நீங்கள் வழிபடலாம். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிறம் பூக்கள் அல்லது செந்தாமரை பூ சூட்டி வழிபடலாம். நிவேதமாக கற்கண்டு சாதம், பால் பாயாசம், அவல் பாயாசம் போன்றவற்றை ஏதாவது ஒன்றை படைத்து வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் வெறும் கல்கண்டு பால் படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உரிய கனகதாரா மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் வாகனத்திற்கான சலுகை இருப்பதால் வாகனம் வாங்க நினைத்தால் இந்த நாட்களில் வாகனம் வாங்குவது நல்லது. அட்சய திருதி அன்று புது வீடு வாங்குவது உகந்ததாக சொல்லப்படுது. புது வீடு வாங்க விரும்பினால் இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும்.
இதனால் தம்பதிகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அதே போல இந்த நாட்கள்ல வீடு கிரகப்பிரவேசம் செய்தால் தீய சக்திகளை விரட்டப்படும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கும். நீங்கள் புதிதாக ஏதேனும் தொழில் தொடங்க விரும்பினாலோ அல்லது நீங்கள் விரும்பும் வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் போன்றவை செய்ய இந்த நாள் உகந்தது. இந்த நாட்கள்ல நீங்கள் செய்யும் எந்த புதிய தொடக்கமும் எதிர்காலத்துல உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும். அட்சய திருதி நாட்கள்ல நல்ல நாளாக கருதப்படுது. அந்த நாள் நல்ல செயல்களை செய்வதற்கான நாள் என்பதால் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருப்பது நல்லது. இந்த நாட்கள்ல யாரிடமும் கசப்பானதாக பேசவோ அல்லது கோபம் கொள்ளவோ வேண்டாம். இதனால லட்சுமி தேவி வருத்தப்படலாம். அட்சய திருதி நாட்கள்ல வீட்டை ஒருபொழுதும் இருட்டாக வைக்கக்கூடாது. ஒருவேளை வீட்டில் ஏதாவது ஒரு பகுதி இருட்டாக இருந்தால் உடனடியாக விளக்கு ஏற்றி விடுங்கள். வீடு இருளாக இருந்தால் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி நாட்கள்ல மிகப்பெரிய அதிசயம் இருக்கக்கூடியதாக தான் சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று மறந்தும் நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது. சில விஷயங்களை செய்யும்போது அதை நம்ம வந்து பெரியவர்களிடம் கேட்டு தான் செய்ய வேணும். இது போல் செய்து வருவதால் கட்டாயம் நமக்கு லட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி நாட்களில் எந்த விஷயத்தை செய்தாலுமே அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகும் என்பதை நம்ம செய்வதில் தான் பெரும்பாலானோர் ஆர்வம் காட்டுகிறாங்க. தவிர எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்களை செய்தால் துரதிர்ஷ்டம் சே தேடி வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கும் அவற்றை கடைபிடிப்பதற்கும் தவறி விடாதீங்க. அட்சய திருதி அன்று செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் மகாலட்சுமி வீட்டிற்கு வரவேற்கக்கூடிய நாளாக தான் அட்சய திருதி நாள் இருக்குது. அட்சய திருதி நாட்களில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது சிறப்புக்குரியது. இந்த நாட்களில் விரதம் இருப்பது, தானம் தர்மம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, புதிய தொழில் துவங்குவது, திருமணம் செய்வது உள்ளிட்டவை சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு முக்கியமான ஒரு நாளாக தான் அட்சய திருதி சொல்லப்படுது. ஏற்ற சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களை தான் பெண்கள் தங்கள் கணவரின் அதிர்ஷ்டம் மற்றும் சிறப்பான வாழ்க்கைக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். அட்சய திருதி நாட்களில் தான் திரௌபதி கிருஷ்ண பகவானை வேண்டி அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்று பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அவர்களின் பசியை போக்கியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமால் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு சிறப்பான நாளாக தான் இந்த அட்சய திருதி நாள் சொல்லப்படுது.
மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது அட்சய திருதி. ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதால் இது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருக என்னெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எவற்றையெல்லாம் மறந்தும் கூட செய்யக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. அட்சய திருதி நாட்களில் தங்கம் வாங்குவதால் வாழ்க்கையில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் தங்கம் போன்ற ஆபரணங்கள் வாங்குவது சிறப்பு. இந்த நாட்களில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் என்பதால் புதிய தொழில், வியாபாரம் ஆகியவற்றை துவங்கலாம். வாகனம், வீடு போன்ற புதிய சொத்துக்களை வாங்கலாம். அட்சய திருதி அன்று ரியல் எஸ்டேட் வியாபாரம் உள்ளிட்ட புதிய முதலீடு செய்யலாம். அதிர்ஷ்டத்தை நமக்கு தேடித்தரக்கூடியதாக இருக்கு. புதிய பொருட்கள் எதுவும் வாங்க முடியாதவர்கள் தெய்வ வழிபாடு, தியானம், மந்திர ஜபம், யாகம் போன்றவற்றில் ஈடுபடலாம். மகாலட்சுமி மற்றும் பெருமாளுக்கு பூண்டு மற்றும் வெங்காயம் சேர்க்காத சாத்விகமான உணவுகளை மட்டுமே நைவேத்தியமாக படைத்து நாமும் உண்ண வேண்டும். அட்சய திருதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள். அதனால இந்த நாட்களில் வீட்டில் எந்த ஒரு அறையும் இருட்டாக வைத்திருக்க கூடாது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.